உலகத்தை விடவும் வெளிப்பாடு என்ன? என்ன வெளிப்பாடு? ரசூலுல்லாவின் பிறந்த நாளை கொண்டாடுவதா? ரசூலுல்லாவிற்கு மௌலூது ஓதி புகழை சேர்ப்பதா? என்ன வெளிப்பாடு? வாழ்க்கையிலே கொண்டு வா அந்த முஹம்மது ரசூலை. பேச்சிலே கொண்டு வா, முகத்திலே கொண்டு வா, ஆடையிலே கொண்டு வா, நடையிலே கொண்டு வா, பண்பிலே கொண்டு வா. நீ பொய் பேச மாட்டாய், ஏன்? என் முகம்மது ரசூல் பொய் பேசியதில்லை. நான் புறம் பேச மாட்டேன், ஏன்? என் முகம்மது ரசூல் புறம் பேசியதில்லை. என் முகத்திலே தாடி இருக்கும், ஏன்? முகம்மது ரசூல் வளர்த்தார்கள். ஒட்டுமொத்த உலக வாழ்க்கையிலும், உன் பிள்ளையின் வாழ்க்கையில், உன் மனைவியின் வாழ்க்கையில், உன் குடும்பத்தின் வாழ்க்கையில், ஒட்டுமொத்த உலக சூழலையில் நீ வாழும் காலமெல்லாம் வாழ் முஹம்மது ரசூல் உனக்கு காட்டிக் கொடுத்த வழிமுறையில். லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ரப்பு சொல்லுகிறான், இந்த முஹம்மதிடத்தில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது.